முதலமைச்சரே அந்த ப்ரொட்டஸ்டில் அவங்களும் கலந்துக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது புரியலை, இது எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு, இதில் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருப்பாங்கங்கிறது தெரியலை. கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டு ஒரு சைக்கோபேத்திக் கில்லராக தான் இருக்கணும். அவங்க வந்து ஒரு ட்ரக்கோட இன்ஃப்ளூயன்ஸ்லையும் இருந்திருக்கலாம். என்ன நம்ம ஆல்ரெடி பார்த்தோமோ, என்ன ஆல்ரெடி எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கோமோ அத்தனையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த ஆரம்பத்துலேருந்து இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிறது எல்லாமே சந்தேகமாக தான் இருக்குது. இந்த பெண் கடந்த மூணு மாதம் நாலு மாதமாகவே மிகவும் ஹராஸ்மெண்ட்டுக்கு ஆளாக்கி இருக்காதா. அவங்களோட கார் புதுசாக வாங்கியிருந்திருக்காங்க. அந்த காரை வந்து அடித்து, இந்த இறந்து போகிறதுக்கு முந்தின நாள் வந்து அடித்து நொறுக்கியிருக்காங்க. ஒரு சைடில் வந்து அப்படியே பல்லால் கடிச்சிருக்காங்க இடுப்பில். ஸோ ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது இம்மிடியேட்டாக அவங்க கையை காலை அசங்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு ஆழ்ந்த மயக்க நிலைக்கு போகணுன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். ஒரு திட்டமிடப்பட்டிருக்க மாதிரியும் தெரியுது. ஏன்னா இம்மிடியேட்டாக அந்த டைம் மூணுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே அந்த பெண்ணை சுற்றி யாருமோ அந்த ஃப்ளோர்லேயோ யாருமே வராத மாதிரிக்கு பார்க்கப்பட்டிருக்கிறது. ஸோ வாயை திறந்தீங்கன்னா உங்களுக்கும் இதுதான் அப்படிங்கிற ஒரு மெசேஜாக கூட இருக்கலாம்.
White Horse நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம டாக்டர் கிருத்திகா தேவி அவங்களோட தான் பேச போறோம். வணக்கம் மேம். Kolkata ல மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு மிக கொடூரமா கொலை செய்யப்பட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான postmortem report இப்போ வெளியாயிருக்கு. ஸோ அதை பத்தின ஒரு முழு விளக்கம்.
ஏற்கனவே நம்ம மீடியாவில் நிறைய இதை பற்றி பேசியிருக்கோம். இது வந்து ஒரு சைக்கோபேத்திக் ஒரு கில்லரால் மட்டுமே இது பண்ண சாத்தியப்படக்கூடிய ஒரு கொடூரமான சம்பவமாக இதை நான் பார்க்குறேன். ஏன்னா மிக கொடூரமான ஒவ்வொரு உறுப்பும், உடம்புல இருக்க ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு உறுப்பும் வந்து மிக மோசமான நிலையில் செதஞ்சு போய் அந்த பெண் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்திங்கன்னா, சைடில் ஒரு சைடில் வந்து அப்படியே பல்லால் கடிச்சிருக்காங்க இடுப்பில், மார்பகத்தில் பல்லால் கடிச்சு அந்த பல் டென்டல் ஃபாரன்சிக்ஸில் வந்து சொல்கிறாங்க அந்த பல்லோட தடயங்கள்லாம் அவ்வளோ.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சொன்னால் ரொம்ப நம்ம வந்து ஒரு வாரம் தூக்கம் போயிடும். அந்த மாதிரி ஒரு பிள்ளையை வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்தி இறந்து, என்ன நம்ம ஆல்ரெடி பார்த்தோமோ, என்ன ஆல்ரெடி எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கோமோ அத்தனையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கற்பழிக்கப்பட்டும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
இதில் வந்து அந்த யூட்ரைன் கேவிட்டியில் ஃப்ளூயிடு இருந்திருக்கு. மேற்கொண்டு அனாலிசிஸ் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வரணும், பெண்டிங்கில் இருக்குது. கிராஸாக ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டில் இது இந்த பெண் வந்து மிக கொடூரமான முறையில் எல்லா பாகங்களும் குதறப்பட்டு கடிக்கப்பட்டு, பல பாகங்கள் கடிக்கப்பட்டு, எலும்புகள் முறிக்கப்பட்டு இந்த பெண் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் பாலியல் பலாத்காரமும் செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட நபரால் தான் பண்ணியிருக்க முடியும். இந்த அளவு டேமேஜ் இருக்குது அப்படின்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட ஒரு ஆள் தான் பண்ணியிருக்கணும். ஸோ அதான் அதை தான் இப்போ தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டு ஒரு சைக்கோபேத்திக் கில்லராக தான் இருக்கணும். ப்ராபப்ளி அவங்க வந்து ஒரு ட்ரக்கோட இன்ஃப்ளூயன்ஸ்லையும் இருந்திருக்கலாம்.
ஒரு ட்ரக்கோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இருக்கிற ஒருத்தரால இவ்ளோ கொடூரமா கொலை செய்ய முடியுமா?
செய்யும்போது இந்த ஒருத்தர்னு இந்த கொலையை வந்து சொல்ல முடியலையே. நடந்திருக்க பாணியை பார்க்குறம்போது ஒருத்தர் தான் பண்ணியிருக்க மாதிரி தெரியலை. ஒன்று ரெண்டுக்கும் மேற்பட்டவர்கள் தான் இந்த கொலையை நடத்தியிருக்கணும். அதுதான் வந்து விசாரணை நடந்துகிட்ருக்கு. ஸோ எல்லார மாதிரியும் நாங்களும் ஆவலோட எதிர்பார்த்துட்ருக்கோம். இது வந்து கண்டிப்பாக இதுக்கு ஒரு நியாயம் வழங்கணும், மிக கூடிய விரைவில் நியாயம் வழங்கணும் அப்படிங்கிறது நம்மளும் எதிர்பார்த்துட்ருக்கோம்.
ஆனா இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஒருவர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்காரு இல்ல மேம்?
ஒருவர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவருக்கு வந்து இந்த நார்கோ அனாலிசிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது அதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அவர் சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிகிட்ருக்கார், நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னு. ஆனால் விசாரணைக்கு பிறகு தான் தெரிய வரும் இதில் எத்தனை பேர் இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னு.
ஆஸ் அ டாக்டரா இந்த பிரச்சனையில உங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல சந்தேகம் இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
இந்த ஆரம்பத்துலேருந்து இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிறது எல்லாமே சந்தேகமாக தான் இருக்குது. இந்த பெண் இப்போ ரிட்ராஸ்பெக்டிவாக பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, இந்த பெண் கடந்த மூணு மாதம் நாலு மாதமாகவே மிகவும் ஹராஸ்மெண்ட்டுக்கு ஆளாக்கி இருக்கிறதா டிபார்ட்மெண்ட்லேயும் சரி காலேஜ் சைட்லேருந்தும் சரி ஹராஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் மற்றவங்கள விட அதிகமான நேரங்கள் டியூட்டி டைமிங்ஸ் கொடுத்துருந்துருக்காங்க. லீவு நாளில் ஹாலிடே டியூட்டிஸ் எல்லாம் இந்த பெண் வந்து பார்த்துருக்காங்க. அது அது எதனால் எல்லாரும் கண்டுக்காமல் விட்டாங்க? பேரண்ட்ஸால் இயலாதவங்க, அவங்க நான் மெடிக்கல் பீப்புள், அதனால் அவங்களால ஒன்றும் செய்ய முடியலை. பட் மற்றவங்கள்லாம் எப்படி மேனேஜ்மெண்ட் சைட்லையாக இருக்கட்டும், கூட இருந்த கோபிஜிஸு, இன்டர்ன்ஸு, அவங்களோட டிபார்ட்மெண்ட் ஹெட்டு, இவங்க எல்லாருக்கும் இதெல்லாம் வந்து எப்படி தெரியாமல் போச்சு, ஏன் இதை கண்டுக்காமல் விட்டாங்க தெரியலை. அவங்களோட கார் புதுசாக வாங்கியிருந்திருக்காங்க. அந்த காரை வந்து அடித்து இந்த இறந்து போகிறதுக்கு முந்தின நாள் வந்து அடித்து நொறுக்கியிருக்காங்க. அது சந்தேகத்துக்கிடமாக இருக்குது. இந்த பெண் வந்து மூணு மணி காலையில் மூணுலேருந்து ஐந்து மணிக்குள்ளே இறந்துருக்கலாம் அப்படிங்கிறாப்புல ஃபொரன்சிக் ரிப்போர்ட் சொல்லுது. பத்து மணிக்கு மேலே இந்த பெண் வந்து அவங்களோட டியூட்டிக்கு, அதாவது ரவுண்ட்ஸுக்கு வரலையேன்னு சொல்லி அந்த கோபிஜிஸும் அவங்களோட இன்டர்ன்ஸும் பயிற்சி மருத்துவர்களும் கூட படிக்கிற போஸ்ட் கிராஜுவேட்ஸும் இவங்களை தேடி அந்த செமினார் ஹாலில் போய் பார்த்துருக்காங்க. பத்து மணிக்கு மேலே பார்த்துருக்காங்க. ஆனால் பேரண்ட்ஸுக்கு இன்ஃபர்மேஷன் மத்தியானத்துக்கு பிறகு தான், ரெண்டு மணிக்கு மேலே தான். அது ஏன்னு தெரியலை. சம்மந்தப்பட்ட பிரின்சிபல் அங்கே வந்து நிற்கலை, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணலை. எல்லாமே வந்து சந்தேகத்துக்கிடமாக இருக்குது. பேரண்ட்ஸுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் பெண் வந்து உடம்பு முடியலைன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க தற்கொலை பண்ணி இறந்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பெண்ணோட பிரேதத்தை பார்க்குறம்போது தற்கொலை மாதிரி தெரியலேன்னு பேரண்ட்ஸ் கேள்வி எழு எழுப்புக்குள்ளே அவங்களுக்கு சரியான பதிலை கொடுத்துருக்கல. எல்லாமே சந்தேகமாக தான் இருக்குது.
அதே மாதிரி அந்த செமினார் ஹால்ல சிசிடிவி கேமரா எதுவுமே
செமினார் ஹால் அந்த ஃப்ளோரில் எதுலையுமே இல்லை. ஒரு திட்டமிடப்பட்டிருக்க மாதிரியும் தெரியுது. ஏன்னா இம்மீடியட்டாக அந்த டைம் மூணுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே அந்த பெண்ணை சுற்றி யாருமோ அந்த ஃப்ளோர்லேயோ யாருமே வராத மாதிரிக்கு பார்க்கப்பட்டிருக்கிறது. எந்த ஜன நடமாட்டமும் இல்லாத மாதிரி பார்க்கப்பட்டிருக்கிறது. செமினார் ஹாலில் தூங்குறது வந்து அந்த அந்த காலேஜில் வந்து அது ஒரு சகஜமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவங்க ரொட்டீனாக இந்த மாதிரி பிஜிஸ் தங்குற ரூமில் ஏதாவது ஒரு பேஷண்ட்டை போட்டுருவாங்க போல் இருக்கு ஸ்லீப் ஸ்டடிக்காக. அது ஒரு டெஸ்டிங், ஸ்லீப் ஸ்டடிங்கிறது. ஏன்னா இடம் இல்லாத காரணத்தினால அங்கே போடுறதுனால, ஸோ அங்கே பேஷண்ட் இருந்தாக்க இவங்க வந்து வேறு இடங்களை தான் தேடி போய் ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க போல் இருக்கு. அந்த டைம் உலகமே வந்து தூங்கிட்டு இருக்கக்குள்ளே இந்த படுகொலை நிகழ்ந்திருக்கலாம். அந்த ஏரி அந்த இடம் சுற்றிர யாருமே இல்லாமல் இருந்திருக்காங்க. இதெல்லாமே எல்லாமே சந்தேகமாக தான் இருக்குது.
ஸோ ஒரு காலேஜுக்குள்ள ரேப் பண்ணி பண்றன்றது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை.
திட்டமிட்ட படுகொலை.
ஸோ யாருக்குமே தெரியாம ஒரு திட்டமிட்ட கொலையா மட்டுமே இது பார்க்கப்படும்.
ஒரு பெண்ணை வந்து ஒரு பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஈஸியானதே கிடையாது. ஒரு பெண்ணுக்கு வந்து அவங்க விருப்பப்பட்டு உடல் உறவுல இருக்கிறது வேற, அவங்களுக்கு விருப்பத்துக்கு இல்லாமல் ஒருத்தர் ஃபோர்ஸ் பண்ணி அவங்களோட உடல் உறவு கொள்கிற போது அவங்களுக்கு ஒரு அசுர பலம் வரும். அந்த மாதிரி ஒரு பலமாக பலத்தை மீறி ஒரு ஆள் வந்து இவங்களை வந்து பாலியல் பலாத்காரம்ங்கிறது நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஸோ ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது இம்மிடியேட்டாக அவங்க கையை காலை அசங்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு அவங்களுக்கு வந்து அவங்க ஆழ்ந்த மயக்க நிலைக்கு போகணுன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். அதுதான் வந்து இந்த பாலியல் பலாத்காரம் வித்து இந்த படுகொலையை வந்து அந்த மாதிரி நிகழ்த்தியிருக்க வாய்ப்புகள் இருக்குது. நிறைய நாங்கள் வந்து மருத்துவ ரீதியாக நிறைய யோசிக்கிறோம், பேசுகிறோம். ஆனால் என்ன எக்ஸாக்டாக நடந்திருக்குங்கிறது இந்த விசாரணைக்கு பிறகு தான் தெரிய வரும்.
அந்த காலேஜ்ல இந்த முறைகேடு சம்பந்தமா மாணவர்கள் பேச வரும்போது அவங்க மிரட்டப்படுவதா ஒரு சில தகவல்கள் எல்லாம் வருது. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆக்சுவலாக இந்த படுகொலையே ஒரு ஒரு மிரட்டலாக நான் பார்க்குறேன். எப்படின்னா, இந்த ஏதோ ஒன்று இந்த பெண் கண்டுபிடிச்சிருக்கணும். இந்த பெண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த காலேஜில் இருக்க பல மருத்துவ மாணவர்களுக்கோ மாணவிகளுக்கோ இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ வாயை திறந்தீங்கன்னா உங்களுக்கும் இதுதான் அப்படிங்கிற ஒரு மெசேஜாக கூட இருக்கலாம். அந்த மாணவர்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. அந்த இன்டர்வியூவில் அவங்களோட ஐடென்டிட்டியை மறைச்சிட்டு சொல்கிறது என்னன்னா, எங்களுக்கும் பயமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
முக்கிய புள்ளிகளின் தலையீடு இருக்கும்ன்றதா பாக்குறீங்களா?
அப்படி தான் சொல்கிறாங்க. மீடியாவில் பார்க்குறோம், பேப்பரில் நம்ம பார்க்குறோம். பட் எல்லாமே ஸ்பெக்குலேஷன், தெரியலை நமக்கு. நிர்ணயமாக நம்ம யாரையும் சொல்ல முடியலை. ஏன்னா அந்த மாநில முதலமைச்சரே அந்த ப்ரொட்டஸ்டில் அவங்களும் கலந்துக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது புரியலை, இது எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு, இதில் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருப்பாங்கங்கிறது தெரியலை. ஏன்னா அந்த அரசாங்கமும் இந்த மாணவர்களோட சேர்ந்து அவங்க ப்ரொட்டஸ்ட் தான் பண்ணுறாங்க. ஸோ தெரியல யாரை சொல்கிறது யாரை விடுறது அப்படிங்கிறது தெரியலை.
இப்ப இந்த பிரச்சனையெல்லாம் பார்க்கும்போது அவங்களோட அந்த பொண்ணோட பெற்றோர்களின் வாக்குமூலம் என்னவா மேம் இருக்கு?
அவங்க வந்து நாங்கள் நம்பிக்கை இழந்துட்டோம், எங்களுக்கு நியாயம் கிடைக்குங்கிற நம்பிக்கை இழந்துட்டோம், பெண் இறந்து போய் பத்து நாள் தாண்டிடுச்சு, ஆனால் எங்களுக்கு ஒன்றும் சரிவர எந்த எந்த க்ளூவும் கிடைக்கல, இந்த ஒரு ஆள் அவங்க பிடிச்சிருக்கிறது இது ஸ்கேப் கோட் மாதிரி இருக்குது, எங்களால் இது நம்ப முடியலை, ஸோ எங்களுக்கு தேவையான நியாயம் வேணும், அது ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப மனக்குமுறலோட பேட்டி கொடுத்ததை நான் பார்த்தேன்.
இன்னுமே இந்த பிரச்சனை தொடர்பா மருத்துவர்களும் மருத்துவ மாணவிகளும் வந்து பல போராட்டங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்காங்க. சோ உங்க மருத்துவத்துறையில இருந்து நீங்க எப்படி மேம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
நாங்கள் ஒரு நாள் கம்ப்ளீட்டாக எங்களோட ஓபிடியை நிறுத்தி வச்சோம். எலெக்டிவாக நாங்கள் பண்ண வேண்டிய சர்ஜரிஸ் எல்லாமே நிறுத்தி வச்சுட்டோம். எமர்ஜென்சிஸ் மட்டும் பார்த்தோம். இப்போ வந்து நேற்றுக்கு நேஷ்னல் டாஸ்க் ஃபோர்ஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க நீதிமன்றத்தில். அதில் பத்து மருத்துவர்கள் வந்து அந்த கமிட்டியில் அந்த ஃபோர் டாஸ்க் ஃபோர்ஸில் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து எங்களுக்கு நாங்கள் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகள், அப்புறம் இந்த கேஸில் யார் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு தக்க தண்டனை இது கண்டிப்பாக கிடைக்கும்னு நாங்கள் மனப்பூர்வமாக நம்புகிறோம். இந்திய மருத்துவ சங்கம் இதற்காக தொடர்ந்து போராடிட்டுருக்கு. இந்திய மருத்துவ சங்கத்திலேயே junior doctors network, medical students network அப்படின்னு எம்எஸ்என் ஜேடிஎன் இருக்குது. இது பேன் இண்டியா இருக்கு இந்திய மருத்துவ சங்கம். இவங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து வெஸ்ட் பெங்கால் ஸ்டூடெண்ட்ஸோ அந்த ஆர்ஜிகார் காலேஜோட சேர்ந்து போராடிட்டுருக்காங்க. இன்னும் போராடுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. தகுந்த இதுக்கு உண்டான நியாயம் கிடைக்கிற வரைக்கும் போராடுவோம்.
இப்போ மிடில் கிளாஸ்ல இருந்து ஒரு மருத்துவ படிப்பை நோக்கி ஒரு கனவோட வர்ற மாணவர்கள் இந்த மாதிரி விஷயத்தினால அச்சுறுத்தப்படுறாங்க. சோ அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
மருத்துவத்துறையில் இது நடந்திருக்கு. இன்னும் நம்ம ப கேள்விப்பட்டிருக்கோம், ஸ்கூலில் நடந்திருக்குது, இன்னும் ப அது என்சிசி கேம்ப்பு இந்த மாதிரில நடந்திருக்கு. பல இடங்களில் பெண்கள் வந்து பாலியல் கொடுமைப்படுத்தப்படுறாங்க, வன்முறைக்கு ஆளாகிறாங்க. அதோடு சேர்ந்து இவங்க இருந்தால் காட்டி கொடுத்துருவாங்கன்னு அவங்கள படுகொலையும் செய்யப்படுறாங்க. இது காலங்காலமாக நடந்துக்கிட்டு வருது. ரெண்டு விஷயங்கள், பெண்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும், பழகிக்கணும் ஃபஸ்ட்டு.
முக்கியம் வந்து பாதுகாப்பு. தனியாக இருக்கக்கூடாது. பத்து மணி, பதினொன்று மணி, பன்னெண்டு மணிக்கு மேலே நம்ம வந்து அன்னெசரியாக வெளியில் அலையக்கூடாது. இது முக்கியமாக தெரியணும். நம்மளுக்கு வந்து இன்ட்யூஷன், உள்ளுணர்வு இருக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த இந்த விஷயம் இது வேண்டாம், இதுக்கு மேலே இதோட நம்ம வீட்டுக்கு போயிடலாம், இல்லை இந்த விஷயம் இதோட நிறுத்திக்கலாம். அந்த பாதுகாப்பு உணர்ச்சி பெண்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கற்றுக் கொடுக்கணும். குட் டச் பேட் டச் எதுங்கிறது நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம். ஆல்மோஸ்ட் இப்போ எல்லா குழந்தைங்களுக்கும் தெரிய வருது. பட் அதையும் தாண்டி தைரியமாக தைரியமாக ஃபேஸ் பண்ணணும், எதையும் நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். அந்த மாதிரி முக்கியமானது. ஒவ்வொரு காலேஜஸ்லேயும் விசாகா கமிட்டின்னு இருக்குது. ஒவ்வொரு ஒர்க் பிளேஸ்லேயும் விசாகா கமிட்டி அது ஆக்டிவாக இயங்கணும். இவங்களுடைய குறைகளை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி அவங்க வந்தாங்கன்னா அதை தகுந்த விசாரணை பண்ணி then and தேர் அந்த ஒர்க் பிளேஸில் இது பண்ணணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜஸில், டென்டல் காலேஜில் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சி பர்சன்ட்டு லேடிஸ் தான், பெண் மருத்துவர்கள் சேர்றாங்க. அலோபதியில் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட், ஹோமியோபதி எல்லா இடங்கள்லையும் பார்த்தாக்கா பெண்கள் வந்து அதிகமாக வந்து மருத்துவத்துறை. ஏன்னா ஒரு காலத்தில் டாக்டர் மெடிசன்னாக்க நம்ம கையிலே இருக்கும், நீங்கள் போயிட்டு வேலை செய்யலாம், பாதுகாப்பாக இருக்கட்டும் இருக்கும், நைட்டில் கேஸ் வந்தால் பாதுகாப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா ஒரு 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 மருத்துவமனையில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பேஷண்ட்ஸு, அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் இப்படின்னு வர்றாங்க. ஸோ லேப் டெக்னீஷியனாக இருக்கட்டும், நர்சஸாக இருக்கட்டும், டாக்டர்ஸாக இருக்கட்டும், அவங்க வந்து இத்தனை பேரை ஃபேஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. இது இதே மாதிரி இருக்காது. எல்லா பெண்களும் வந்து அவங்கள பாதுகாத்துக்கக்கூடிய அவங்களோட உடம்புல வேணால் ஆண்களுக்கு நிகராக சக்தி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மனசு வந்து பெண்ணோட மனசு ரொம்ப போராட, ஆணை விட அதிகமாக போராடுறதுக்கு எல்லா எல்லா தகுதியும் வாய்ந்தது. ஸோ பெண்கள் குழந்தைகளை வளர்க்குற போதே நம்ம அது மாதிரி ஒரு தன்னம்பிக்கையோட தைரியமாக வளர்க்கணும். பாதுகாப்பாக இருக்கிறது எப்படின்னு அந்த பேரண்ட்ஸு சொல்லி கொடுக்கணும். பையனை வளர்க்குற போதே பெண்ணுக்கு உண்டான மரியாதை கௌரவத்தை கொடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிறது சொல்லித்தரணும். அண்டு அரசாங்கம் வந்து இதுக்கு மேலே இது மாதிரி இருக்காது கண்டிப்பாக வந்து நேற்றுக்கு நேஷ்னல் டாஸ்க் ஃபோர்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒர்க் பிளேஸ் சேஃப்டி மெஷர்ஸ் என்னென்னலாம் பண்ணணும் மெடிக்கல் காலேஜஸில், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, நர்சஸ்க்கு, எல்லாருக்கும் ஹெல்த் கேர் ஃப்ரண்ட்லைன் ஒர்க்கர்ஸ்க்கு எப்படியெல்லாம் வந்து கொடுக்கணுன்னு சட இது வந்துடுது நமக்கு. ஸோ இது இதே தொடரும்னு நினைக்க வேணாம், தைரியமாக இருக்கலாம். ஏன்னா எல்லாரும் இப்படி பயந்து பின்வாங்கினா நாளைக்கு பின்ன ஆல்ரெடியே வந்து பார்த்திங்கன்னா கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து நான் மருத்துவர்களுக்கு எதிராக நிறையா பேஷண்ட்ஸ் வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க, கேஸ் போடுறாங்கன்னு சொல்லியே பயந்து நிறைய பேர் கிளினிக்கல் ப்ராக்டிஸை விட்டுட்டு நான் கிளினிக்கல் போயிட்டாங்க. பார்த்தா அதுக்கு படிக்க வைக்கிறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா சேஃப்டி கிடையாதுன்னு நினச்சா அப்புறம் வந்து யார் இதால் பாதிக்கப்படுவாங்க? பொதுமக்கள் தான்.